ஹலோ பியூட்டிஃபுல் சோல்ஸ், நான் உங்கள் அன்பு தோழி, universal divine tarot card reader and healer. இன்றைக்கி ஒரு சின்ன டாபிக். ஜென்ரலாக வந்து ஒரு பாசிட்டிவ் தாட்ஸு எல்லாருக்கும் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக இல்லை. ஒரு விஷயம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு ஆணித்தனமான நம்பிக்கையை விட இந்த விஷயம் நடக்காது அப்படின்னு பயமுறுத்துகிற நிறைய சுச்சுவேஷன், இது இல்லாமல் டீமோட்டிவேஷன் பண்ணுற சுற்றில இருக்கிற மனுஷங்க, நமக்குள்ளே வந்து என்ன நடக்கும், இதெல்லாம் நீ செய்வியா, உன்னால் முடியுமா, சிவனேன்னு நீ பண்ணுற வேலை பண்ணிட்டு அதுவே போதுன்னு உங்களுக்குள்ளேயே ஒரு தட்டிகிட்டு இருக்கிற ஒரு குரல் வந்து வெளியில் கேட்கும். அந்த மாதிரி நம்ம இப்போ வந்து லாஸ் ஆஃப் அட்ராக்ஷனாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னம்னா நம்ம அந்த மனநிலையில் இருக்கணும், நம்ம கிராட்டிடியூட் சொல்லணும். அதே ஃப்ரீக்வன்சி உள்ள பொருள்கள்லாம் வந்து யூனிவர்ஸில் இருக்குது, அதை நம்ம ஈஸியாக அட்ராக்ட் பண்ணலாம். இதுதான் வந்து உண்மையான விஷயம். இதில் வந்து நீங்கள் போலித்தனமாக நிறையா விஷயங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிவிட்டு, வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் பண்ண, அஃபர்மேஷன் பண்ண, ஸ்கிரிப்டிங் எழுதுன, ஜேர்னலிசம் பண்ண, செல்ஃப் டாக் பண்ண, செல்ஃப் கேர் பண்ண, செல்ஃப் லவ் பண்ணேன்னு நிறையா விஷயங்கள் நீங்கள் அடுக்கிட்டே போனால் கூட நீங்கள் உண்மையாக இருக்கீங்களா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே நிச்சயமாக தெரியும். நிறைய இடங்கள்ல வந்து நமக்கே தெரியாது, நம்ம நல்லா தானே இருக்கோம். நிறைய கிளாஸஸ்லாம் போவாங்க, அஃபர்மேஷன் கிளாஸும்பாங்க, லாஸ் ஆஃப் அட்ராக்ஷன் கிளாஸும்பாங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து பாண்டிங் பண்ணுற மாதிரி அதுக்கு ஹோஓபனோபோனோ கிளாஸஸும்பாங்க, மெடிடேஷன் கிளாஸஸும்பாங்க. நிறையா எல்லாத்துக்கிட்டேயும் போய் நிறையா விஷயம் கேட்பாங்க, கற்றுக்குவாங்க. இதெல்லாம் வந்து என்னென்னா ஒரு வலுக்கட்டாயமாக அவங்களுக்குள்ளே திணிச்சிக்குவாங்க. இது வந்து ஒரு ஈடுபாடாக செய்ய மாட்டாங்க. இத்தனை நாள் நம்ம செய்யணும், அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக அவங்க ஈடுபடுத்துறதுனால தான் அவங்களுக்கு ரிசல்ட்டு வந்து ஃபுல் ரிசல்ட்டு, அவங்க எதிர்பார்த்த ரிசல்ட்டு அவங்க கேட்குற காலத்தில் கிடைக்காது. எப்போ அவங்களுக்கே தெரியாமல் ஒரு விஷயம் பாசிட்டிவாக அவங்களுக்குள்ளே வந்து ஸ்டோர் ஆகுதோ, அவங்களுடைய ஈச் அண்ட் எவ்ரி செல்ஸில் வந்து அது வந்து பாசிட்டிவ்னஸ் பதிவாகுதோ, அதுதான் வந்து யூனிவர்ஸில் வந்து ஃப்ரீக்வன்சியோட அலைன் ஆகி நீங்கள் அந்த லாஸ் ஆஃப் அட்ராக்ஷன் மூலமாக எந்த பொருளை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த மனுஷங்களை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த பணத்தை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, எவ்வளோ அபண்டன்ஸ் நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ஈஸியாக அட்ராக்ட் பண்ணலாம். இதுதாங்க வந்து டெக்னிக்கு. ஆனால் நீங்கள் உண்மையாக இருக்கீங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். நிறைய நேரங்களில் நான் கரெக்டாக இருக்கேனே, கரெக்டாக பண்ணனே, கரெக்டாக செஞ்சனே அப்படின்னு சொல்லுவோம். பட் வந்து அந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும் உங்களோட என்ன ஓட்டம் எந்த மனநிலையில் இப்போ இருக்குது. இப்போ செய்கிற நேரம் பாசிட்டிவாக இருந்துட்டு அந்த அஃபர்மேஷன்லாம் எழுதுகிறப்போ, அந்த டெக்னிக்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ பாசிட்டிவாக இருந்துட்டு, மிச்ச நேரமெல்லாம் நீங்கள் ஏதாவது வேலை பார்க்கும்போது நெகட்டிவாக நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது வேலைக்கே ஆகாதுங்க. அதனால் எப்பயுமே பாசிட்டிவ்னஸாக பிரிஸ்காக இருங்க. உங்களுடைய பிரிஸ்க்னஸ் வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் ஆகும். நான் என்னை பற்றி ஒரே ஒரு விஷயம் சொல்லணுன்னா, என்னை பார்க்குறவங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாலும் சரி, இல்லை கால் பண்ணி ஏதாவது ஹலோ எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாலும் சரி, நான் சொல்கிற எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வர வார்த்தை நான் சூப்பராக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், சூப்பராக இருக்கேன் அப்படிங்கும் போதே அவங்க ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன நினைப்பாங்கன்னு தெரியல, டக்குன்னு ஆஃப் ஆவாங்க.
என்ன ஒரு பாசிட்டிவான ஒரு வார்த்தை இது வந்து. நான் வந்து சொல்லணும்னு நினச்சி சொல்கிறது கிடையாது, என் வாயிலேருந்தே நிறையா வார்த்தை வருது. அதே மாதிரி இப்போது வந்து நான் டேரட் கார்ட் ரீடர் வந்து நான் ஆகிறதே வந்து எனக்கு யோசனையே கிடையாது. கடவுளோட ஒரு பிளெஸிங்னால, அவருடைய உந்துதல்னால தான் நான் இந்த விஷயம் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் இந்த விஷயம் பண்ணுறதுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எனக்குள்ளே நான் வந்து மோட்டிவேட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு கார்டு எடுக்க முடியும், ரீடிங் பண்ண முடியும். நெகட்டிவாக என்னால் எந்த ஒரு விஷயமும் என்னால் பண்ண முடியாது. அதனால் பாசிட்டிவ்னஸ்ஸை எனக்குள்ளே கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு ரீடிங் சொல்கிறதுனால தான் 28 சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் ஸ்டார்டிங்கில். இவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு 10 to 15 டேஸில் எனக்கு 200 மேலே சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க அப்படின்னா என்னோடய பாசிட்டிவ்னஸ், என்னோட அந்த ஒரு என்னோட எண்ணம் வந்து சரியாக இருக்குது. ஒரு நல்ல எண்ணம், எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயத்த கடவுள் சொல்ல சொன்ன நல்ல விஷயத்த கொண்டே சேர்க்குறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் கடவுள் எனக்கு கொடுத்ததுனால அதை சரியாக பண்ணுறேங்கிறதுனால தான் நான் வந்து கேட்காமலே எனக்கு வந்து ஃபாலோயர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறுறதும், நிறையா பேருக்கு அது வந்து ரீச் ஆகுறதும் ரெசனேட் ஆகுறதும் அவங்க வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாகும். கடவுள் நேரில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்ல முடியாது, ஆனால் சில பேர் மூலமாக சொல்லுவாங்க, நிறைய பேர் மூலமாக சொல்லுவாங்க. அது வந்து யார் யாருக்கு ஒத்து போகுதோ அவங்க வந்து ஃபாலோ பண்ணிக்குவாங்க. அதனால் நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் டேரட் கார்டுக்காக நான் கார்டு எடுக்கும்போது சொல்கிறேன் சரி, உங்களுக்கு ரீடிங் நான் சொல்லும் போது சரி, எனக்கு அந்த பாசிட்டிவ்னஸ் அதிகமாக வந்து வந்து எப்பயுமே எனக்கு யார்கிட்ட எது பேசினாலும் ஏதாவது ஒரு குறையா, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, எனக்கு கடவுள் எனக்கு வந்து டாக்டர் இப்படி சொல்லிட்டாங்கனாலும் என்னோடய பாசிட்டிவ்னஸ் அவங்களுக்கு நான் ஸ்ப்ரெட் பண்ணுவேன். Thank you.